ஸ்ரீ அஸ்ட்ரோ நேயர்களுக்கு சங்கரேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கஜலட்சுமி யோகம். ஒவ்வொரு ராசிக்கும் கஜலட்சுமி யோகம் அப்படி தரக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கஜலட்சுமி யோகம் அப்படின்னாலே குரு சுக்கிரன், ஒரு ஜாதகத்தில் அசுரகுருவான சுக்கிரனும் தேவகுருவான குருவும் இணைந்து ஒரு கட்டத்தில் இருந்தாலோ இல்லை பரிவர்த்தனை இருந்தாலோ வந்து கஜலட்சுமி யோகம் எனப்படும். அது அந்த ஜாதகத்துக்கு இந்த லக்னத்துக்கு நல்லவரா சுபரா பாவரா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் பலன்கள் வந்து மாறுபடும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் அந்த இணைவுகளால் கஜலட்சுமி யோகம் வந்து மிதுன ராசியில் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசி, அதுவும் காற்று ராசியில் வந்து செயல்பட போகுது. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் இருபது வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ சுக்கிரன் அப்படின்னாலே வந்து அழகு. சுக்கிர தசை வந்தாலே எல்லாத்துக்குமே ஒரு மனசில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் நிரம்பி இருக்கும். ஆனால் சுக்கிர திசை வந்து இருபது வருஷம் எல்லாத்துக்குமே வந்து எல்லா ராசிக்கு எல்லா லக்கணக்காரர்களுக்குமே வந்து நல்லது கொடுக்காரா அப்படின்னு கேட்டால் அது வந்து கிடையாது. ஏன்னா சுக்கிர தசையில் தான் ஒவ்வொருத்தவங்க வந்து விழுந்து போகக்கூடிய நேரமும் இருக்குது. அந்த லக்கணத்துக்கு அவர் சுவராக இருந்தாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுக்கிர தசையானது நல்ல ஒரு வாய்ப்பை, நல்ல ஒரு சொத்து சுகம், ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, பங்களா வீடு, இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து கொடுக்கும். அதே சுக்கிரன் நீசமாகவோ இல்லை அந்த லக்கணத்துக்கு அவர் பாதகாதியாகவோ பாவராகவோ இருந்தார் அப்படின்னா எவ்வளோதான் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சுக்கிரதசை வந்து அவங்க வந்து கடைசி இடத்துக்கு ஒரு பெரிய பாதாளத்துக்கு கொண்டு தள்ளுறதுக்கும் இந்த சுக்கிரதசை தான் காரணமாக இருக்கும். வீணாக பொருளாசை அதனாலேயே விழுந்து போவாங்க, வீணாக மண்ணாசையிலேயும் விழுந்து போவாங்க, வீணாக வந்து மாதுவோட ஆசையினாலையும் விழுந்து போகக்கூடிய காலங்கள் தான் இந்த சுக்கிரதசையோட இருபது வருஷ காலங்கள் வந்து. இப்போ நம்ம காலபுருஷனுக்கு ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீட்டிலேருந்து சுக்கிரன் வந்து தன்னுடைய ஆட்சி வீட்டிலேருந்து அவருக்கு சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடமான மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ பயிற்சியாகி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு மிதுனத்தில் இருக்கிறார். அவர் கூட சேர்ந்து இருபத்தி நாலு நாட்கள் இல்லை இருபத்தஞ்சி நாட்கள் வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து ஒவ்வொரு ராசிக்கும் நன்மை தீமைகளை தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இனிமேல் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரி பலன்கள் நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். மேச ராசி நேயர்களுக்கு கஜலட்சுமி யோகம் தரும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். மேசராசி நேயர்களுக்கு உபஜயஸ்தானமான மூன்றாம் வீட்டில் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, உங்கள் ராசிக்கும் மூன்றாம் வீட்டில் தான் குரு சுக்கிரன் இணைவு கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. அப்போ இது வரைக்கும் முடங்கி கிடந்த நீங்கள் புதிய முயற்சிகள் மூலமாக பல வெற்றிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
எதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கீங்களோ, நாளைக்கு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து செய்ய முடியாமல் பல தடைகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், இந்த கஜலட்சுமி யோகம் தரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நாட்களில் வந்து அந்த காரியத்தை நீங்களாக வந்து ஆக்டிவேட் பண்ணி பல விதத்துலேயும் நீங்கள் வந்து செஞ்சு முடித்து அதன் மூலமாக அதிக அளவு நன்மை தரக்கூடியதும் நீங்கள் தான். நிறைய வந்து வருமானத்தில் வந்து நிறைய ஒரு முன்னேற்றமான காலகட்டங்கள் இந்த நேரத்தில் வந்து ஏற்படும். புதிய வழியில் ஏதாவது ஒரு உதவிகரமாக உங்களுக்கு வந்து ஒரு தொழில் அமைப்புகள் உருவாகும். தொழில் மட்டுமே அல்லாமல் உங்களுக்கு வருமானங்கள் உயரக்கூடிய காலமும் இந்த நேரங்கள் தான். அப்போ இந்த நேரத்தை நீங்கள் வந்து சிறப்பானதாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாகிஸ்தானாதிபதி குருவும் மூணாம் வீட்டில் காற்று ராசியில் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழுக்குடையவர் சுக்கிர பகவான். இரண்டுமே வந்து பெரிய ஒரு ராஜ கிரகம்தான். ரெண்டுமே வந்து ஒரு குரு ஸ்தானத்துக்குள்ளே உள்ள கிரகங்கள். ரெண்டு கிரகங்கள் இணைவு வந்து இந்த நாட்களில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருக்கும். அப்போ இந்த நேரத்தையும் நீங்கள் வந்து நிறைய வந்து உங்களுடைய வீண் பிடிவாதத்தினால நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் தீமைகள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் தள்ளி போட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதாக இருக்காது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏழரை சனியோட பாதிப்பில் இருக்கீங்க. இதனால் வந்து குடும்பத்தில் நிறைய வந்து பிரச்சனைகள், உடல்நிலைகள் பாதிப்பு உங்களுக்கு மட்டும் அல்ல, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கும் இருக்கும். இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ குடும்ப நிலையை நீங்கள் வந்து சமாளிக்க முடியாத அமைப்பில் என்ன செஞ்சால் நமக்கு வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் வந்து இருப்பீங்க. அதுக்கு உண்டான காலமும் இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியானதாக இருக்கும். பேச்சுலையும் பாருங்கள், இப்போ உங்களுக்கு வந்து வேகம் வந்து கூடும். ரெண்டாம் அதிபதி மூணுக்கு போயிட்டார். அப்போ இதுக்கு பின்னாடி உங்கள்கிட்ட பேசுகிறப்ப பாருங்கள், எதனாலும் டல்லாக ஒரு மாதிரியாக சோகமாகவே பேசுவீங்க. என்ன செஞ்சு என்ன செய்ய எல்லாமே ஒரு கிட்டா நிலைமை இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பேசுவீங்க. ஆனால் இப்போ பேச்சு காரகத்துக்குரிய அதிபதியே வந்து மூணாம் இடத்துல முயற்சி சாமத்தில் உட்காந்துருக்கறனால அதுவும் கூட யாரு கூட உங்களுடைய பாக்கியாதி கூட சேர்ந்துருக்காரு. அப்போ சேர்ந்துருக்கிறப்ப உங்களுக்கு நிறைய வந்து உங்களுடைய பேச்சு மூலமாகவே நிறைய பேரை வந்து வசியப்படுத்துவீங்க. இது வரைக்கும் உங்கள் பேச்சுக்கு மயங்காதவங்க கூட இப்போ வந்து உங்கள் பேச்சுக்கு மயங்கி உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறதுக்கு வருவா முன் வருவாங்க. உங்களுக்கு ஒருத்தர் வந்து உதவி செய்ய வருவாங்க. அவங்கள வந்து நீங்கள் சரியாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. அது வந்து ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அவங்கள நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி அவங்க மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருவதற்கும் இந்த கஜலட்சுமி யோகமான குரு சுக்கிரன் இணைவுகள் வந்து உங்களுக்கு அந்த நேரத்தை வந்து வழிவகுத்து கொடுக்கறதுனால ரொம்ப வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
எதுவுமே முடியாதுன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. இந்த நேரங்களில் எல்லா முயற்சியுமே உங்களுக்கு வந்து வெற்றி அடையக்கூடிய காலங்கள் தான் இந்த கஜலட்சுமி யோகா நாட்களில் வந்து நடக்குது. உங்களுக்கு வந்து வேலை, இது வரைக்கும் எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நேரங்களில் உங்களுக்கு வந்து வேலைகள், புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து சம்பள உயர்வு கிடைக்கல, எனக்கு வந்து வேறு வேலைக்கு நான் மாறணும், ப்ரமோஷன் வேணும்னு நினச்சி இப்போ நீங்கள் ஒரு முடிவு பண்ணி அதுக்குண்டான நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த நேரங்கள் நீங்களாக கேட்கணும். கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்குண்டான காலமும் இந்த நேரங்கள் தான் இருக்கனால இந்த நேரத்தை நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க, கேளுங்க. வீடு மனை அதை இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக நீங்கள் வந்து இடம் வாங்கி போடலாம். வீடு கட்டணும் அப்படி நினைக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருந்து கட்டணும். நீங்கள் வந்து ஏன்னா ஏழரை சனி ஆரம்பத்தில் இருக்கிறனால வீடு கட்ட நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அது தடையாகக்கூடிய காலமும் இந்த காலகட்டம் தான். அப்போ நீங்கள் அதுக்காண்டி நீங்கள் த எதையுமே தள்ளி போட வேண்டாம். முடிஞ்ச அளவு வீடு வந்து நல்லா கொஞ்சம் முறையான வாஸ்துப்படி நீங்கள் கட்டினீங்கன்னா நல்லது. கெட்டிய வீடாக பார்த்து நல்ல வீடாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கிறது அதுவுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இடங்கள் நீங்கள் வந்து வாங்கி போடலாம். புதிய விஷயங்களில் வந்து பணம் வந்து முதலீடு பண்ணலாம். நீண்ட காலத்துக்கு தேவையானதை நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். இந்த நேரங்களில் உங்களுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய வந்து சேமிப்புகளில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுவும் கூட சரியானதாக தரமானதா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து பண்ணணும். மற்றவர்களுக்கு யாருக்குமே நீங்கள் வந்து பணம் வந்து கொடுக்கல் வாங்கல் நீங்கள் வந்து வச்சுக்கிறக்கூடாது. மற்றவர்களுக்காக நீங்கள் போய் ஜாமீன் கையெழுத்தோ போடக்கூடாது. அது போட்டாலுமே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய காலங்கள். நீங்கள் சீக்கிரமாக யாரையாவது வந்து நம்பிடுவீங்க. முறையாக நீங்கள் நம்புகிறவங்கள நம்ப மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு பார்க்கறதுக்கு பாருங்கள், யாராவது வந்து இறக்கப்பட்டு கொஞ்சம் நீங்கள் இறக்கப்படுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள நம்பிக்கிடுவீங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்கள வந்து ரொம்ப வந்து இந்த நேரத்தில் அவங்க வந்து கெடுத்து விட்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்டையும் நீங்கள் சில அட்வைஸ் எல்லாம் கேட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு புதிய முயற்சிகளில் போய் பணம் முதலீடு செய்கிறப்ப உங்களுக்கு அது மிகப்பெரிய வரவாக அமைகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளில் வந்து இதுவரை இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இது வரைக்கும் கூட நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துலையும் கேது உட்காந்துருக்காரு. அப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். அப்போ இதனால வந்து நிறைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். மனசு விட்டு பேசுகிறப்ப அவங்களால பேச முடியாது, அவங்க பேசி வரப்ப உங்களுக்கு பேச முடியாது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் சரியாகி நீங்களே வந்து மனசு விட்டு பேசி ரெண்டு பேருமே வந்து ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய காலங்கள் தான் இந்த காலங்கள் வந்து. அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து உங்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் குரு சுக்கிரன் இணைவுனால வாங்க வெளிநாட்டு யோகம் நல்லா இருக்குது. ஏன்னா காற்று ராசியில தான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதியும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் அமர்ந்திருக்காரு. அது கூட அதுவுமே காற்று ராசி தான், முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ புதுசாக நீங்கள் வந்து வெளிநாட்டு சம்மந்தப்பட்டகள், அதாவது கடல் கடந்து போகக்கூடிய அமைப்புகள் எனக்கு வேணும், நான் வந்து படிக்கிறதுக்காக போகணுன்னாலும் சரி தான் அந்த வாய்ப்பும் நல்லா இருக்குது. வேலைக்காண்டி நீங்கள் போக நினச்சி ஒரு முயற்சியில் எடுத்தாலுமே வந்து இந்த நேரங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து வெற்றியை கிடைக்கும். அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணிட்டு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்கிறது. நீங்கள் யாருக்குமே வந்து ஒரு நல்லது சொல்லி இந்த காலகட்டத்தை செய்யணும், அவங்களுக்கான ஒரு முயற்சி எடுக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தையும் மிகப்பெரிய பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறது இந்த நேரத்தில் நீங்கள் வந்து குறைச்சிடணும். குறைச்சா தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து போக முடியும். ஏன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டு அவங்க நடப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு உங்களை வந்து ஏதாவது பிரச்சனை உங்களை வந்து மாட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலையை நினச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தடைபற்ற குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேசராசியில் இருக்கிற நீங்கள் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய நேரங்களும் அதிகமாக இருக்குது. தடைப்பற்ற திருமணங்களும் நடக்கும். ஆனால் மேசராசியில் பிறந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களும் ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா கவனச்சிதறல் அதிகமாக இருக்குது. பொழுதுபோக்கான விஷயங்களை நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து கவனம் செலுத்துறீங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மாறணும். படிப்பில் முழு கவனம் நீங்கள் வந்து செலுத்தணும். அதான் முக்கியமான காலகட்டம் உங்களுக்கு. ஆனால் ஏழரை சனி ஆரம்பமும் இருக்குது, குரு சுக்கிரன் இணைவு அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய படிப்பில் கவனம் விட்டு வேறு வகையான தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படும். புதிய நண்பர்கள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். அந்த நண்பர்களால் உங்களுக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால புதிய நண்பர்கள்ட்ட நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற எந்த ஒரு வம்புக்கும் நீங்கள் போகக்கூடாது. யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப வந்து நேர்மையாகவும் கொஞ்சம் குறைவாகவும் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா இந்த பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் நீங்கள் வந்து தடையில்லாமல் நீங்கள் வந்து முடிப்பீங்க. ஏன்னா படிப்பை தவிர மற்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து கவனம் போகுது. ஆனால் விளையாட்டுத்துறை நீங்கள் வந்து ஆர்வமாக இருக்கீங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறைய வெகுமதி கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, பாராட்டு கிடைக்கும். இந்த படிப்பு விஷயத்துல நீங்கள் கவனமாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ராசி மேசராசியில் உள்ள பெண்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மனசுக்கு இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிருந்து ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா அந்த பொருள் சேர்க்கை வந்து இந்த காலகட்டத்தில் இந்த கஜலட்சுமி யோகத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு வந்து உண்டு. உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு உங்களுக்கும் தேவையில்லாத ஒரு ப பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்ககிட்ட நீங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசினாலும் நீங்கள் பேச்சில் மட்டும் ரொம்ப வந்து எதையுமே ஒரு வார்த்தையை விட்டுறாமல் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா மிகவும் நல்ல காலமாக இந்த கஜலட்சுமி யோக காலங்கள்லையும் குரு சுக்கிரன் நினைவு காலத்துலேயும் இருக்கும். அப்போ அஸ்வினியில் பிறந்த பெண்களுக்கு புதியதாக காதல் உறவு ஒன்று உங்களுக்கு வந்து வரும். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். பரணியில் பிறந்த மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய நேரம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு அரசாங்க வேலைக்கு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்குது. சரியான முறையில் ஆராய்ச்சி பார்த்து அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பான வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை திங்கட்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு ரெண்டு மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரன் இணைவு கஜலட்சுமி யோகம் மிகவும் சிறப்பானதாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி, உங்களுக்கு தேவையான எண்ணங்களை நிறைவேற்றி மகிழக்கூடிய காலமும் இந்த நேரங்கள் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.